நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியின் காலத்தின் குரல் விவாதத்தில் லைகா நிறுவனம் இலங்கை முன்னாள் அதிபர் ராஜபக்சேவின் கூட்டாளி என குற்றம் சாட்டியதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகனிடம் பத்து கோடி ரூபாய் நட்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
நடிகர் ரஜினிகாந்த் இலங்கை பயணத்தை ரத்து செய்தது தொடர்பாக நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில் சனிக்கிழமை இரவு நடைபெற்ற விவாதத்தில் வேல்முருகன் பங்கேற்றார். விவாதத்தில் பேசிய அவர், லைகா நிறுவனத்தில் ராஜபக்சே குடும்பத்தினர் பங்குதாரர்கள் என கூறியதாக லைகா நிறுவனத்தின் நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேல்முருகனின் பேச்சுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை என்றும் இந்த குற்றச்சாட்டு லைகா நிறுவனத்தின் மாண்பை குலைத்துள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லைகா நிறுவனம் இலங்கையில் கட்டித்தரும் வீடுகளை நடிகர் ரஜினிகாந்த் திறந்து வைக்க வேண்டாம் என வேல்முருகன் கூறியது போரினால் பாதிக்கப்பட்ட இலங்கை தமிழர்களை மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தியுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. கத்தி திரைப்பட விவகாரத்திலும் அரசியல்வாதிகளால் இதேபோன்ற பிரச்சினைகளை சந்திக்க நேர்ந்ததாகவும் உயர்நீதிமன்றம் சென்று பிரச்சினைக்கு தீர்வு கண்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. லைகா நிறுவனத்திற்கு இலங்கை அரசோடும் முன்னாள் அதிபர் ராஜபக்சேவின் குடும்பத்தோடும் தொடர்பு இல்லை என்றும் பொறுப்பற்ற முறையில் அவதூறுகளை பரப்பி நிறுவனத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காலத்தின் குரல் நிகழ்ச்சியில் வேல்முருகன் பேசியது வாட்ஸ்அப், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பரவலாக மக்களிடம் சென்றடைந்துள்ளதாகவும் இதனால் லைகா நிறுவனத்திற்கு ஏற்பட்டுள்ள மன உளைச்சலை போக்கும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் எழுத்துப்பூர்வமாக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் பத்து கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும் அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்லையேல் சிவில் மற்றும் குற்ற வழக்குகள் தொடரப்படும் என்றும் லைகா நிறுவனம் தெரிவித்துள்ளது.
லைகா நிறுவனத்தின் வழக்கை சந்திக்க தயார் என தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் கூறியுள்ளார். லைகா நிறுவனத்தின் நோட்டீஸ் தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள வேல்முருகன், மன்னிப்பு என்கிற சொல் தமது அகராதியிலேயே இல்லை என்று கூறினார். லைகா நிறுவனத்திற்கும் இலங்கை முன்னாள் அதிபர் ராஜபக்சேவுக்கும் இடையேயான தொடர்பு குறித்து தான் புதிதாக குற்றம் சாட்டவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை நூற்றி ஐம்பதற்கும் அதிகமான தமிழ் அமைப்புகள் நீண்ட காலமாக கூறி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஜினியின் இலங்கை பயணம் தடைபட்டது தொடர்பான பிரச்சினையில் லைகா நிறுவனத்திற்கு ஆதரவாக ராஜபக்சே மகன் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளதாகவும் லைகாவின் பின்னணியை உலகத் தமிழர்கள் அறிவார்கள் என்றும் வேல்முருகன் கூறினார்.